நூத்தி எட்டு ஆம்புலன்ஸ் இயக்கிறதுக்கு ஓட்டுநரும் மருத்துவ உதவியாளரும் வேணும். ஆனா வந்து பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினேழுல இருந்து நூத்தி எட்டு ஆம்புலன்ஸ் சேவைக்கு எடுக்கிற ஊழியர்களை வந்து இந்த பிக்சேட்டா முறையில தான் வச்சிருக்காங்க. பதினோரு மாதம் வேலை. நீங்க ஏதாவது நிர்வாகத்தையோ அதிகாரியையோ அந்த நிர்வாகத்தில் நடக்கிற குளறுபடிய ஆம்புலன்ஸ் ஓடல, ஆம்புலன்ஸ் பிரேக் டவுன் ஆயிருக்கு அப்படின்னு அவங்களோட அவல நிலையை பொதுமக்கள்கிட்ட எடுத்து சொல்லும் பொழுது அவர் வந்து நிர்வாகத்துக்கு எதிரானவர் அப்படின்னு வேலையை விட்டு தூக்கி எறியப்படுறாங்க. எந்த ஒரு எந்த ஒரு விசாரணையும் கிடையாது, சரியான விசாரணை கிடையாது. இந்த நூத்தி எட்டு ஆம்புலன்ஸ்ல அங்கங்க நூத்தி எட்டு ஆம்புலன்ஸ் இருக்கு. அவங்களுக்கு பெண் ஊழியரா இருக்கட்டும் ஆண் ஊழியரா இருக்கட்டும் சரியான தங்குமிடமோ கழிப்பறை வசதியோ ரெண்டாயிரத்தி எட்டுல இந்த நூத்தி எட்டு ஆம்புலன்ஸ் சேவை ஆரம்பிச்சதுல இருந்து இது நாள் வரையும் சரியான தங்குமிடம், ஓய்வறை, கழிப்பறை வசதி கிடையாது. ஆனா தொழிலாளர் ஆணையத்துல போயிட்டு நம்ம வந்து கேட்கும் பொழுது இந்த இந்த திருட்டு நிர்வாகம், இந்த தனியார் நிர்வாகம் ட்ரிபிள் பி ஒப்பந்தத்துல இந்த கான்ட்ராக்ட கான்ட்ராக்டா எடுக்க முடியாம ட்ரிபிள் பி ஒப்பந்தத்துல எடுத்திருக்க இந்த ஜிவிகே இஎம்ஆர்ஐ நிர்வாகம், நாங்க தமிழ்நாடு முழுவதும் உள்ள தொள்ளாயிரத்தி ஐம்பது ஆம்புலன்ஸுகளுக்கு தங்குமிடம், இருப்பிட வசதி எல்லாமே சரியா செஞ்சு கொடுக்குறோம். தினமும் தமிழ்நாட்டுல தொள்ளாயிரத்தி ஐம்பது ஆம்புலன்ஸுகள் இயங்குது அப்படின்னு ஒரு பொய்ய சொல்றாங்க. இப்ப பொதுமக்களுக்கு வந்து புளியங்குடி நூத்தி எட்டு ஆம்புலன்ஸ் இயங்கலைன்னா அவங்களுக்கு தெரியாது. புளியங்குடி நூத்தி எட்டு ஆம்புலன்ஸ் இயங்கல, அடுத்த உள்ள பக்கத்துல உள்ள ஆம்புலன்ஸ் தான் வரும்னு சொல்லுவாங்க. உங்களுக்கு பொதுமக்களுக்கு இந்த விஷயம் தெரிய போறது இல்ல. அப்ப அந்த உயிரிழப்பு வந்து ஏற்படுறதுக்கு யாரு காரணம்? அந்த நிர்வாகமும் நிர்வாக அதிகாரிகளும் தான். எதனால அந்த நிர்வாக அதிகாரிகள் அந்த ஆம்புலன்ஸை சரியா பராமரிக்கல, அந்த ஆம்புலன்ஸ் சரியா ஓடல. இது ஒரு புறம் இருக்க, நூத்தி எட்டு ஆம்புலன்ஸ்ல வந்து அந்த புது வண்டியா எடுத்த பிறகு ஒரு குறிப்பிட்ட குழு கால அளவுல புது வண்டியை மாத்தணும். குறைஞ்சபட்சம் அஞ்சு லட்சம் கிலோமீட்டரு இல்லைன்னா ஏழா ஏழு வருஷம். ஆனா பத்து வருடம் ஆகியும் சில ஆம்புலன்ஸ அந்த ஆம்புலன்ஸ் தான் இன்னும் ஏற்கிறாங்க. அப்ப அதனாலேயும் விபத்துக்குள்ளாகி ஆம்புலன்ஸ் ஊழியர்களும் நிறைய பேர் இறந்திருக்காங்க, பொதுமக்களும் இறந்திருக்காங்க. ஆனா அதுக்கான தீர்வு என்னன்னா ஒரு கரு